வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா high volume stocks, low volume stocks இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து வால்யூம்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ்னா என்ன, லோ வால்யூம் ஸ்டாக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஹை வால்யூம் ஸ்டாக்ஸுக்கும் லோ வால்யூம் ஸ்டாக்ஸுக்கும் இருக்க நன்மை தீமைகளை பற்றி பார்ப்போம். லாஸ்ட்டாக நம்ம எந்த ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணலாம், ஹை வால்யூம் ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணலாமா, லோ வால்யூம் ஸ்டாக்ஸில் ட்ரேட் பண்ணலாமா, அதை பற்றி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் வால்யூம்னா என்னன்னு பார்த்துடலாங்க. இப்போ ஒரு stock எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டாக்ல ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேம்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துல எவ்வளோ ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகுது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கலாம். டாடா மோட்டார்ஸ்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு பத்தாயிரம் ஷேர்ஸ் வந்து பை ஆகுது, ஒரு பத்தாயிரம் ஷேர்ஸ் வந்து செல் ஆகுது. ஸோ அப்போ அந்த அஞ்சு நிமிஷத்துல டாடா மோட்டார்ஸோட வால்யூம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம். So volume equal to number of shares traded. இந்த வால்யூம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்ல டிமாண்ட் சப்ளை எவ்வளோ இருக்கு, அந்த ஸ்டாக்கோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த வால்யூம் வந்து யூஸ் ஆகுங்க. நம்ம வால்யூம் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி இந்த ஸ்டாக்ல எவ்வளோ வால்யூம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சார்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த சார்ட்ல ஒரு stock எடுத்துக்கலாம். அதுல ஃபைவ் மினிட்ஸ்க்கு எவ்வளோ வால்யூம் இருக்கு, ஒன் ஹவருக்கு எவ்வளோ வால்யூம் இருக்கு, ஒன் டேக்கு எவ்வளோ வால்யூம் இருக்கு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம்ல வால்யூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த stock எடுத்துக்கலாம். இந்த ஸ்டாக்கை பாருங்க, இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்ல இருக்கு. இந்த ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்ல இந்த ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்ல இந்த லாஸ்ட் கேண்டில் பாருங்க. இந்த கேண்டிலோட இந்த ரெட் கேண்டிலோட வால்யூம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா three point five five nine K, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வால்யூம் இருக்கு. ஸோ அந்த அஞ்சு நிமிஷத்துல மூவாயிரத்தி ஐநூறு ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகி இருக்கு. ஓகேவா? இதே வந்து ஒன் ஹவர்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இங்க போயிட்டு டைம் ஃப்ரேமை மாத்திக்கிறேன், ஒன் ஹவர் வச்சுக்கலாம். இந்த ஒன் ஹவர்ல இதுதான் லாஸ்ட் கேண்டில். இந்த லாஸ்ட் கேண்டிலோட வால்யூம் பாருங்க. இந்த கேண்டிலோட வால்யூம் வந்து பத்தாயிரம் இருக்கு. ஸோ அந்த ஒன் ஹவர்ல பத்தாயிரம் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகி இருக்கு. அடுத்து வந்து ஒன் டேக்கு எவ்வளோ ட்ரேட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். டைம் ஃப்ரேம் மாற்றிக்கிறேன், ஒன் டே வச்சுக்கலாம். ஸோ இந்த கேண்டில் பாருங்க. இந்த கேண்டிலோட வால்யூம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் லேக் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு டைம் ஃப்ரேமுக்கும் எவ்வளோ ஷேர்ஸ் ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால இந்த வால்யூம் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ் எது, லோ வால்யூம் ஸ்டாக்ஸ் எது அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்க. நெக்ஸ்ட் வந்து high volume stocks, low volume ஸ்டாக்ஸோட கம்பேரிசனை பார்க்கலாம். ஸோ ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ்னா என்ன? Simple, large quantity of shares எந்தெந்த கம்பெனியோட ஸ்டாக்ல எல்லாம் ட்ரேட் ஆகுதோ அதுதான் ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பெரிய பெரிய கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ்லாம் தான் ஹை வால்யூம் ஸ்டாக்ஸாக இருக்கும். மோஸ்ட்லி இது வந்து பாப்புலரான கம்பெனிஸோட stock தான். For example Infosys, T C S, Reliance, Tata Motors, இந்த கம்பெனியோட இந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மில்லியன்ஸ் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகும். ஸோ இதெல்லாம் ஹை வால்யூம் ஸ்டாக்ஸோட கேட்டகரி. ஸோ இதெல்லாம் ஹை வால்யூம் stock கேட்டகரிக்குள்ளே வந்துடும். இப்போ இந்த சார்ட் பாருங்க, இது வந்து டாடா மோட்டார்ஸோட ஒன் டே சார்ட்டுங்க. ஒன் டே டைம் ஃப்ரேம்ல இருக்க சார்ட்டு. இதுல வால்யூம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாளுக்கு வந்து அரௌண்ட் டென் மில்லியன் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகியிருக்கு. இதுதான் ஹை வால்யூம் ஸ்டாக்குக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் low volume stocks. So low volume ஸ்டாக்ஸ்ல number of shares trade ஆகிற ஷேரோட குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் அப்படின்னு இருக்கும். ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஷேர்ஸ் தான் ட்ரேட் ஆகும், இல்ல பத்தாயிரம் ஷேர்ஸ் ட்ரேட் ஆகும். இந்த மாதிரி ட்ரேட் ஆனிச்சு அப்படின்னா அது வந்து லோ வால்யூம் ஸ்டாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ்லாம் தான் லோ வால்யூம் கேட்டகரி ஸ்டாக்ஸ்க்குள்ள வரும். இந்த சார்ட் பாருங்க, இந்த ஸ்டாக்கோட ஒன் டேக்கு உள்ள வால்யூம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம், கிட்டத்தட்ட நாலாயிரம் தான் இருக்கு. ஸோ இதோட ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா இதோட கேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்மெண்ட்டே இல்லை, டாட் டாட் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வந்து லோ வால்யூம் ஸ்டாக்குக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் வந்து ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ்ல இருக்க நன்மை தீமைகள். ஃபர்ஸ்ட் வந்து high liquidity. So high liquidity இருக்கிறதுனால உங்களால அந்த ஸ்டாக்கை ஈஸியாக வாங்க முடியும், ஈஸியாக விற்க முடியும். நீங்க நினைச்ச உடனே அந்த ஸ்டாக்கை போயிட்டு வாங்கிடலாம், உடனே உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். அதே மாதிரி நீங்க விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே வித்துடலாம், ஆர்டர் உடனே பிளேஸ் ஆகிடும், ஈஸியாக நீங்க செல் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். டக்குன்னு ஒரு நாளில் முப்பது பர்சன்டேஜ் நான் ஐம்பது பர்சன்டேஜ் மேலே ஏறாது, இறங்கும் போதுமே ரொம்ப சீக்கிரம் கீழே இறங்காது. ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஸ்டேபிளாக இருந்தால் நம்மளால சேஃபாக ட்ரேட் பண்ண முடியும். இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஸ் வாலட்டைல். ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்குன்னு சொன்னேன்ல, ஸோ ரொம்ப ப்ராஃபிட் வந்து நம்ம சீக்கிரம் எதிர்பார்க்க முடியாது. இப்போ நாளைக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஏறும், இன்னொரு நாள் ரெண்டு பர்சன்டேஜ் ஏறும், இறங்குனாலும் ரெண்டு பர்சன்டேஜ் இறங்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதிகமான ப்ராஃபிட் வந்து ஷார்ட் டேர்ம்ல நம்மளால எதிர்பார்க்க முடியாது. ஒரு இருபது பெர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா அது ரெண்டு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் கூட ஆகலாம். ஸோ இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இந்த stock பாருங்க, இந்த சார்ட் பாருங்க, ஒவ்வொரு கேண்டிலும் பாருங்க, ஃபுல் பாடி இருக்கு. இந்த கேண்டில் பாத்தீங்கன்னா எல்லா கேண்டிலுமே ஃபுல் பாடி இருக்கு. மோஸ்ட்லி எல்லா கேண்டிலும் பாத்தீங்கன்னா ஃபுல் பாடி இருக்கு. ஸோ ஹை வால்யூம் ஸ்டாக்கோட சார்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி நீட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு கேண்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் கரெக்டாக ஃபார்ம் ஆகி இருக்கும். லோ வால்யூம் ஸ்டாக்ஸில் எப்படி இருக்குங்கிறத நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
லோ வால்யூம் ஸ்டாக்கோட நன்மை தீமைகள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்க்கலாம். Potential for big price moves. அதில் வந்து ப்ரைஸ் ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஸ்டாக்ல வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சின்ன சின்ன ஸ்டாக்ஸ்ல நிறைய எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஒரு வாரத்தில் வந்து பயங்கரமாக இருக்கும். ஐம்பது பெர்சன்டேஜ் கூட ஒரு ஒன் வீக்கில் மூவ் ஆகிருக்கும். ஸோ அந்த ஸ்டாக்ல நீங்கள் சப்போஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்திலே பெரிய ப்ராஃபிட்டும் பார்க்க முடியும். சேம் டைம் கீழே இறங்குறதோ அதே மாதிரி ஸ்பீடாக இறங்க சான்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா can be under valued. ஒரு பெஸ்ட் ஸ்டாக்ஸ் வந்து கம்மியான லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கலாம், லோ வால்யூம் ஸ்டாக்ஸில் இருக்கலாம். நீங்கள் அந்த ஸ்டாக்கை கண்டுபிடிச்சி அதில் ட்ரேட் பண்ணுனீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ப்ராஃபிட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. நெக்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோ லிக்விடிட்டி. நீங்கள் ஒரு நீங்கள் லோ வால்யூம் ஸ்டாக்கை வாங்குறதும் கஷ்டம், விற்கிறதும் கஷ்டம். சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா விற்கும் போது அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால விற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் செல் ஆர்டர் போடுவீங்க, ஆனால் ட்ரேட் ஆனால் ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆகாது, ஏன்னா வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இதில் வந்து ஸோ லோ வால்யூம் ஸ்டாக்ஸில் இது வந்து ஒரு மெயின் டிஸ்அட்வான்டேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப வளைட்டலாக இருக்கும். அதனால நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இதில் இருக்கும். ஸோ இந்த சார்ட்டு பாருங்க, ஸ்டாக் வந்து டக்குன்னு ஏறி இருக்கு, டக்குன்னு இறங்கி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேண்டில்லாம் பாருங்க, ஒரு ஃபுல் பாடியே ஃபார்ம் ஆகலை, ஒரு விக்கும் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு நாளைக்கு இவ்வளோதான் ட்ரேட் ஆகுது, அன்னையோட அந்த ட்ரேடு க்ளோஸ் ஆகிடுது, ஸ்டாப் ஆகிடுது. இப்படி இருக்கும்போது நம்மளால அந்த ஒரு நாளில் வாங்குறதும் விற்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எந்த ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணலாம். ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ்னா டிமாண்ட் சப்ளை வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? டிமாண்ட் சப்ளை அதிகமாக இருக்கனால உங்களால் ஈஸியாக வாங்க முடியும், ஈஸியாக விற்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறதாங்க பெஸ்ட்டாக இருக்கும். லோ வால்யூம் ஸ்டாக்ஸில் டிமாண்ட் சப்ளை கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் ஒரு ஷேரை வாங்கிட்டு விற்கிறதுக்கு கஷ்டப்படலாம், இல்லை வாங்குறதுக்கும் கஷ்டப்படலாம். ஸோ அப்படி இருக்கும்போது லோ வால்யூம் ஸ்டாக்ஸை இந்த கேஸில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் சேஃபாக ட்ரேட் பண்ணணும், நீங்கள் நினச்ச நேரத்தில் வாங்கணும், நினச்ச நேரத்தில் விற்கணும் அப்படின்னா நீங்கள் ஹை வால்யூம் ஸ்டாக்கை சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் வரணும், நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் லோ வால்யூம் ஸ்டாக் சைடு போகலாம். லோ வால்யூம் ஸ்டாக்ஸ்லேயுமே அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிருந்துச்சு, இந்த கம்பெனி சூப்பரான கம்பெனி, stock ப்ரைஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பல மடங்கு ஏறும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு, நீங்கள் அனலைஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லோ வால்யூம் ஸ்டாக்கை சூஸ் பண்ணலாங்க. பட் ஆனால் நீங்கள் ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுக்கணும், ஸ்டேபிளாக ட்ரேட் பண்ணணும், சேஃப்டி தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹை வால்யூம் ஸ்டாக்ஸை தான் சூஸ் பண்ணணும். Mostly large cap stocks, mid cap stocks இதை தாங்க சூஸ் பண்ணணும். பென்னி ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஓகேங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம high volume stocks, low volume stocks பற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.